ஒரு முறை ஒரு சிறந்த நடிகர், அவர் ஒரு படம் ரிலீஸ் ஆக வேண்டும். அவர்கள் எப்படியாவது நீ முதலமைச்சராக இருக்கிறீங்க, பெற்றுத்தரணும், நாளை ரிலீஸ் ஆகிவிட்டால் எங்களுக்கு பெரும் பிரச்சனையாகிவிடும். இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நீங்கள் தான் இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்று என்னை நாடினார்கள். அதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், மத்திய அரசோடு இருக்கின்ற உயர் அதிகாரிகள் தொலைபேசியை தொடர்பு கொண்டு அடுத்த நாள் திரைக்கு வருவதற்கு நான் வேலையை செய்து கொடுத்தோம். ஒரு முறை ஒரு சிறந்த நடிகர், ஒரு பெயரை சொல்வது சரியாக இருக்காது, என்றால் உதவி கேட்ட ஒரு பெயரை சொல்லக்கூடாது. இது வரைக்கும் நான் சொல்லலை, இனியும் சொல்ல மாட்டேன். அவர் ஒரு படம் ரிலீஸ் ஆக வேண்டும். ஒரு சிறந்த நடிகர், மக்கள் மனதிலே ரசிகர் பெரும் ரசிகர் கூட்டத்தை வைத்திருக்கின்றவர்கள், திரைப்பட நடிகர். அடுத்த நாள் படம் ரிலீஸ் ஆகணும். அதற்கு அந்த படத்தில் விலங்குகள் பயன்படுத்தப்பட்டதற்காக அதுக்கு சர்டிஃபிகேட் வாங்காத விட்டாங்க. அதை வாங்க வேணும். அந்த தயாரிப்பாளர் வந்தார். அவர்கள் எப்படியாவது நீ முதலமைச்சராக இருக்கிறீங்க, பெற்றுத்தரணும். அன்றைன்னு பார்த்தா ஞாயிற்றுக்கிழமை லீவு நாள், எப்படி வாங்க முடியும்? அது கமிட்டியெல்லாம் சேர்ந்து தான் கூட்டம் கூட்டி அது கையெழுத்து வாங்கணும். ஏதோ எங்களுக்கு நாளை ரிலீஸ் ஆகிவிட்டால் எங்களுக்கு பெரும் பிரச்சனையாகிவிடும். ஆகவே எல்லாவற்றுக்கும் வெளி செய்தி வெளியிட்டு விட்டோம், திரைப்படம் நாளை ரிலீஸ் ஆகப்படும் என்று. இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நீங்கள் தான் இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்று என்னை நாடினார்கள். அதற்கு என்னுடைய தலைமைச் செயலாளர்கள், சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், மத்திய அரசோடு இருக்கின்ற உயர் அதிகாரிகள் தொலைபேசியை தொடர்பு கொண்டு அதற்கு பர்மிஷன் வாங்கி அடுத்த நாள் திரைக்கு வருவதற்கு நான் வேலையை செய்த செய்து கொடுத்தோம். அதுபோல பெற்ற தாய் தந்தையரை நாம் தெய்வமாக மதிக்க வேண்டும். இங்கே கூட அருமை சகோதரர் டாக்டர் ஜே ரமேஷ் அவர்கள் அவருடைய தாய் தந்தையரை இங்கே முன்னே அமர வைத்து அவருக்கு புகழ் சேர்த்திருக்கின்றார். அவரை ஈன்றெடுத்த அந்த தாய் தந்தையர்கள் பல்லாண்டு இன்னும் நோய் இல்லாமல் வாழ வேண்டும்.